Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா மாநிலம் ஆலப்புழா பூச்சிகள் பகுதியை சேர்ந்தவங்க தான் டோனா ஜோஜி. இவங்களோட வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது. இவங்க ராஜஸ்தான்ல இருக்க ஒரு காலேஜில் ஃபாரன்சிக் சயின்ஸ் வந்து படிச்சு முடிச்சுட்டு திருவனந்தபுரத்தில் பயிற்சி மேற்கொண்டு வராங்க. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு திடீர்னு வயிற்றுப்போக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதனால அவங்களுக்கு வலி தாங்க முடியாமல் தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி வலிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொச்சியில் இருக்க ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்ண போகிறாங்க. செக் பண்ண உடனே டாக்டர்ஸ் வந்து அவங்களோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே அவங்களோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. திடீர்னு ஒரு வயிறு வலி அப்படின்னும் போது வேற ஏதாவது இருக்கும்னு நினைச்சிட்டு போனாங்க. பட் வந்து இந்த விஷயத்த சொன்ன உடனே அவங்க ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஸோ இவங்க அதிர்ச்சி ஆனதை பார்த்த உடனே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்ஸ் அவங்க என்ன பண்றாங்கன்னா, பேரண்ட்ஸ்க்கு தெரியாம இந்த பொண்ணு ஏதோ பண்ணியிருக்காங்க போல, ஸோ நாளை பின்ன ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்றது தெரியாம இவங்க என்ன பண்றாங்கன்னா, மருத்துவமனை சார்பாக சுகாதாரத்துறை அவங்களுக்கும் போலீஸ்க்கும் வந்து தகவல் அளிக்கிறாங்க. ஸோ தகவலின் பேர்ல போலீஸ் வந்து சம்பவ இடத்துல டோனா அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பத்து நாளுக்கு முன்னாடி குழந்தை பெத்தாங்க அப்படின்ற ஒரு உண்மை வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய பிளாஸ்டிக் பையில போட்டு அதை வந்து அவங்களுடைய காதலன் கிட்ட கொடுத்து, டோனாவோட காதலனும் அவரோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் போய் அந்த குழந்தைய வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஸோ இது தெரிஞ்ச உடனே போலீஸ் வந்து டோனாவையும் அவங்க காதலனையும் அவங்க ஃப்ரெண்டையும் வந்து போலீஸ் வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு அவங்க மூணு பேர்கிட்ட எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோனா ஜோஜி வந்து நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல அவங்க வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க அவங்க படிச்சுட்டு இருக்கும் போது அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல படிச்சுட்டு வந்த தாமஸ் ஜோசப் அவரை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ராஜஸ்தானில் இருக்கும் போதே லவ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட லவ் வந்து திருவனந்தபுரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் அது கண்டினியூ ஆயிருக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து நெருக்கமாகறாங்க. அந்த நெருக்கத்தில் தான் அவங்க டோனா வந்து கர்ப்பமாகறாங்க. ஸோ அந்த கர்ப்பத்துக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேப்லெட் போட்டு பார்க்குறாங்க. டேப்லெட் போட்டு பார்த்தோம் அஞ்சாறு தடவையும் அவங்க டேப்லெட் போட்டிருக்காங்க. போட்டும் வந்து அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சரி அபார்ஷன் ஆகிடும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. பட் திடீர்னு பார்த்தா அது அபார்ஷன் ஆகாமல் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி, அதாவது ஒரு ஒரு பெண் வந்து ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெக்கிறதுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் ஆகும். ஸோ அந்த ஒன்பது மாதமும் தன்னுடைய வீட்டில் டோனா வந்து அவங்களோட வீட்டில் தான் இருந்து வசிச்சுட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயம் அந்த விசாரணை தெரிய வருது. ஸோ பேரண்ட்ஸ்க்கே தெரியாமல் ஒன்பது மாதம் வரைக்கும் குழந்தைய சுமந்துட்டு அவங்க வந்து இருந்திருக்காங்க. அண்ட் கடந்த ஏழாம் தேதி இயர்லி மார்னிங் அப்போ இவங்களுக்கு வந்து பிரசவ வலி வருது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறாங்க.
அதுவும் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் அந்த குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறாங்க. பெத்து எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய காதலன் தாமஸ் அவருக்கு வந்து வீடியோ கால் பண்ணி குழந்தைய வந்து காமிச்சிருக்காங்க. காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் குழந்தைய வந்து கட்டி பிளாஸ்டிக் பையில போட்டுட்டு படிக்கட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்க படிக்கட்டு கீழே அந்த குழந்தைய வச்சிருக்காங்க. ஸோ எந்த ஒரு குழந்தை பெத்தாங்க அப்படின்ற ஒரு கொஞ்சம் கூட அறிகுறி இல்லாமல் எப்பவும் போல வந்து டோனா வந்து இருந்திருக்காங்க. அந்த குழந்தைய வந்து தாமஸ் கிட்ட கொடுத்துட்ட உடனே தாமஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் அவர் கூட இருந்த இன்னொருத்தர், அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோக் ஜோசப், அவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைய வந்து புதைச்சிருக்காங்க. இது வந்து விசாரணையில் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோனா அவங்க வந்து குழந்தைய பெத்தெடுத்ததுக்கு அப்புறம் அவங்களால வந்து மயக்கத்தில் இருந்தாங்க. அதனால சரியா தாய்ப்பால் கொடுக்க முடியல, சரியா பராமரிக்க முடியலன்ற ஒரு ஒரு சூழ்நிலைனால அந்த குழந்தைய வந்து அம்மா தொட்டில் என்ற தொட்டில் குழந்தை திட்டத்துல வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தாமஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் வந்து தாமஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே போய் விடாம அவர் வந்து புதைச்சிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விசாரணையில தெரிய வருது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோனாவும் தாமஸும் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து ரெண்டு பேர் பேரண்ட்ஸ் வீட்லேயே அவங்க சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதை எதிர்க்காம இவங்க ரெண்டு பேரையும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் இவங்களுக்குள்ள வந்து நெருக்கம் ஏற்பட்ட கர்ப்பமாயிருக்காங்க. பட் அந்த டேப்லெட் போடும்போது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி சீக்கிரமாக வந்து அபார்ஷன் ஆகிடும் அப்படின்னு நினச்சி டோனா லேசாக விட்டுருக்காங்க. பார்த்தா அது வந்து கர்ப்பமாயிருக்கு. ஸோ கர்ப்பமானதுக்கு அப்புறம் தான் அவங்க குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தைய வந்து கொன்றிருக்காங்க. ஸோ இந்த விசாரணையில் வந்து இவங்க மூணு பேர் கொடுத்த வாக்குமூலத்தன்படி இவங்க மூணு பேரையும் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த விசாரணையை வந்து இன்னும் தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள என்ன ஒரு சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து குழந்தை பெற்று எடுக்கிறதுக்கு மினிமம் மினிமம் மேக்ஸிமம் கூட சொல்ல முடியாது, ஒன்பது மாதம் தான் கரெக்டாக ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது தான் வீட்டில் தான் அந்த பொண்ணு வந்து இருந்திருக்காங்க. அந்த ஒம்பது மாசத்துல வயிறு பெருசாகும் போது கூடமா அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியாமல் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஏழாம் தேதி நள்ளிரவு அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பிரசவ வலி வந்திருக்கு. ஸோ ஒரு பொண்ணுக்கு வந்து நார்மலாக பீரியட்ஸ் டைமே வந்து அவங்களால வலி தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது பிரசவ வலி வரப்போ எப்படி அவங்க பேரண்ட்ஸுக்கு அவங்க கத்துற சவுண்டு கேட்காம இருந்திருக்கும் அப்படின்றது இன்னும் வந்து தெரியாம இருக்கு. மூணாவது சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து அழுகிற சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்டு கூட கேட்காத அளவுக்கு அவங்க பேரண்ட்ஸ் வந்து இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் குறித்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் வந்து காதலிச்சிருக்காங்க. காதலிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேர் ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ நெருக்கமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதை வந்து மாத்திரை மூலியமாக வந்து கலைக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கர்ப்பமாயிருக்கு. ஆனால் கர்ப்பமானதுக்கு அப்புறமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வீட்லேயும் சரி பேரண்ட்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அவங்க கல்யாணத்தை அப்படின்னும் போது எதுக்காக இந்த வேலையை பண்ணாங்க அப்படின்னு தெரியல. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.